நுவலி விழியாடி நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு திரைப்பட பாடகரை பற்றி. இவர் பெயர் ராஜகோபால். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 90களில் மிக பிரபலமாக இருந்த தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சந்தியா, உங்களுக்கு தெரியுமா? சந்தியா ராஜகோபால் இப்போ தெரியுதா? அந்த சந்தியாவுக்கு பின்னாடி இருக்கிற ராஜகோபால் இவர் தான். இவரும் ஒரு பிரபல பாடகர் தான். ஆனால் நமக்கு தெரியாமல் இருந்திருக்குது. இவர் பாடின பாட்டை சொன்னோம்னா இந்த பாட்டு இவர் பாடினதா அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நாமெல்லாம் 90களில் ரசித்து கொண்டாடிய பாடல், இன்றைக்கும் கொண்டாடப்படுகின்ற பாடல். அப்படி என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சீவலப்பேரி பாண்டி படத்தில் வருகின்ற கிழக்கு செவக்கையிலே அந்த பாட்டு மறக்க முடியுமா? அந்த பாட்டை பாடியது ராஜகோபால் அவர்கள்தான். அவர் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் சந்தியா அவர்களின் கணவர். இத்தனை நாள் இது தெரியாமல் இருந்தது, இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது உங்களுக்கு முன்னையே தெரியுமா? அதுவும் இல்லாமல் அவர் பாடிய மற்ற பாடல்கள், தமிழ் திரைப்படங்களில் பாடிய மற்ற பாடல்கள் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.